Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
vijay மாநாடு மதுரையில் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்தை வைத்து பல்வேறு விதமான விவாதங்கள் வருது. பாருங்க, மிகப்பெரிய சக்தியா வரப்போறாரு, இவர் தான் இரண்டாவது சக்தியா வரப்போறாரு, இளைஞர்கள் கூட்டம் முழுக்க அவர் பின்னாடி இருக்கு, விக்கிரவாண்டிலையும் கூட்டம் வந்துருச்சு, மதுரையிலையும் கூட்டம் வந்துருச்சு, இந்த மாதிரியான பார்வைகள் வருது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு புதிய சக்தி வருது அப்படின்னம்னா, இப்போ நான் உங்களுக்கு எல்லாம் தெரியும், vijay நான் ஆரம்பத்தில் ஆதரித்தேன். ஆகஸ்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் நான் ஆதரித்தேன் அந்த கட்சி. நீங்கள் நல்லா கவனிக்கணும், ஒரு புதிய சக்தி வருதுன்னம்னா அது அம்மாநில அரசுக்கு எப்படி பலம் சேர்க்குன்றதான் பார்க்கணும். அந்த மாநில மக்களுடைய நலனை எப்படி பேணும், அந்த மாநிலத்தை ஏற்கனவே இருக்கிற ஆட்சியோட எப்படி இது ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுப்பாங்க இவங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. இது மூணு தான் ஒரு கட்சிக்கு முக்கியம். ஆனால் அந்த இடத்துல விஜயனுடைய பேச்சு ஏதாவது இருக்கான்னு பாருங்க. இப்போ vijay வந்துட்டு அக்டோபர் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்தினார். அந்த மாநாடு தெளிவு, ஏன்னா கொள்கை பிரகடன மாநாடு. கொள்கை யார், எங்களுடைய கொள்கை என்ன, அடிப்படை கொள்கை என்ன, யாருடைய பாதையில் பயணிக்க போகிறோம்? அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராசர், வீரமங்கை வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள், சுதந்திர போராட்டத்தியாகி அஞ்சலை அம்மாள், இதுதான் நம்மளுடைய பாதை. இவங்க வகுத்த பாதையில் நம்ம போக போகிறோம் அப்படின்னாரு. அடுத்தபடியாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா, பாஜக கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி, தனித்து போட்டிடுவோம். யார் கட்சியும் எங்க நம்மளுடைய கொள்கையை ஏற்றுட்டு வராங்கன்னா அவங்கள அரவணைப்போம், கூட்டணியில் சேர்த்துக்கிறோம், கூட்டணி ஆட்சியை தான் அமைப்போம், அவங்களுக்கு இடம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னார். இப்படி எல்லாமே வந்துட்டு சரியாக பொருந்துச்சு. ஒரு விவாத பொருளாச்சு. ஒன்றே ஒன்று தவிர பாசிசமா பாயாசமானு சொல்லி ஒரு சொதப்பு சொதப்புனாரு. அது மட்டும் கொஞ்ச நாள் ஓடிச்சு, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இந்த vijay பேசின ஒரு ஒரு விடயமும் வந்துட்டு கிட்டத்தட்ட டிசம்பர் வரைக்கும் ஒரு விவாத பொருளாகவே இருந்துச்சு. ஏன்னா அவ்வளவு தூரம் செறிவோடு அந்த மாநாடு நடத்தப்பட்டது. ஆனால் இந்த மாநாடு எடுத்துக்கோங்க, இந்த மாநாட்டில் அவருடைய உரையை எடுத்துக்கோங்க, அந்த மாநாட்டினுடைய நடவடிக்கை எடுத்துக்கோங்க, எல்லாமே அவங்களோட சினிமா மொழியில சொல்ல போனால் ஃப்ளாப்பு, எதுவுமே இல்லை. என்ன பண்ண போறீங்க, எவ்வளவு இஷ்யூஸ் தமிழ்நாடு எதிர்கொள்ளுது, இந்த நாடு எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
தாமோதரதாஸ் modi ஜி அவர்களே
தாமோதர் தாஸ் அப்படிலாம் சொல்லிட்டா என்ன, அவங்களுடைய பேர் சொல்லிட்டு முன்னாடி அந்த மாதிரி தான் சொன்னார், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே.
உடனே எல்லாரும் கை தட்டுறாங்க, வா பேரை சொல்லிட்டாரு, இதுல என்ன இருக்கு, எனக்கு ஒரு புரியல,
இல்லை, அதுக்கு ஏதாவது தடை கிடையாது, ஏதாவது ஒரு உத்தரவு இருக்கா, பேரை சொல்லக்கூடாதுன்னு?
பேரை சொல்லக்கூடாது அப்படின்னு இவர் தடையை உடச்சிட்டாருன்னு சொல்றதுக்கு.
ஆமா, இல்லை உள்ளபடியே பார்த்தோன்னா அப்படி சொல்றது தான் வந்துட்டு அவர் எதிர்பார்க்கறது. அவரே அப்படிதானே சொல்றாரு, நான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு, தாமோதர் தாஸ் modi அப்படின்னு சொல்றதுனால ஒண்ணுமே கிடையாது. இவர் அவன் சொல்லிட்டு சொல்றாரு, நீங்க வந்துட்டு நீட்ல அந்த இடம் அதே மாதிரி ஒரு கடினமான நிலைப்பாடு எடுக்கக்கூடாது, விட்டு தரணும் அப்படின்றாரு. மீனவர்களை காப்பாத்துங்கன்றாரு. இப்படிலாம் சொல்லிட்டா வந்துட்டு காப்பாத்துருவாங்களா?
இன்னொரு பக்கத்தில் தமிழ்நாடு இஷ்யூஸ் எதுவுமே கிடையாது.
கச்சத்தீவை மீட்டு தாங்க மோடிஜி அப்படிங்கிறாரு.
கட்சி
அது அவ்வளவுதானே அந்த அரசியல்?
அதான் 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 அது அது எப்படி அது இது ஒரு சினிமா ஷூட்டிங்கில் பேசுகிற மாதிரி அவர் பேசுறது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா அரேஞ்ச் பண்ணி ஒரு மாநாடை கூட்டிட்டு எப்படி நடிக்கணுன்றதை அதை அவர் நடிக்கிறார். கோவப்படுற மாதிரி ஒரு ஆக்ஷன், கிண்டல் பண்ணுற மாதிரி ஒரு ஆக்ஷன், ஏகடியம் பண்ணுற மாதிரி, இப்படி தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெவ்வேறு விதமான சீன் செட்டிங் மாதிரி அப்படி அப்படியே இருக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, இதை நான் நுணுக்கமாக ஒரு 2-3 நாள் நான் பார்த்தேன். என்னடா அது, என்னதான் எழுதி கொடுத்தவனா இருந்தாலும் என்னைய பிரச்சனைகளை பற்றி எழுதி கொடுத்துருப்பானே. ஒரு தலைவனுடைய ஒரு பெரிய ஒரு மாசு கூடியிருக்கு, 3 லட்சமோ 4 லட்சமோ ஏதோ ஒன்றையா அவ்வளோ பேர் வர்றாங்க, வெளியில தாங்கிட்டு நிற்கிறாங்க. அவங்க வழியாக வந்துட்டு நீங்கள் பேச போறீங்க, ஊடகங்கள் எல்லாம் பெருசாக பார்க்க போகுது. நீங்களாம் மதிக்கிறீங்க, நானும் நிற்கிறேன், ஊடகத்தில் எல்லாரும் ஒரு ஒரு டிவியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம். இதில் எப்படி பேசணும், உங்களுக்கான பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஆனால் நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னம்னா, இவர் சொல்கிறாருல கொள்கை எதிரி பாஜக அப்படின்ட்டு, அந்த கொள்கை எதிரியை எந்த இடத்துலையுமே தொடவே இல்லை இவர். இன்னைக்கு இந்த நாடு முழுவதும் பெரும் பிரச்சனை என்ன அப்படின்னா ஓட்சோரி, வாக்கு திருட்டு.
ஆமா, வாக்கு திருட்டு.
இந்த வாக்கு திருட்டு எப்படி நடந்திருக்குதுன்னு அது பதவி பறிப்பு மசோதா இன்னொன்று, ஒரே நாடு ஒரே தேர்தல் மூன்றாவது, எல்லாம் ஒரே.
அப்புறம் அந்த பதவி பறிப்பு மசோதா.
இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னா அந்த வாக்கு திருட்டு தான். இந்த வாக்கு திருட்டு எல்லா எதிர்கட்சிகளும் கண்டிக்கின்றன. bjpன்ற ஒரு கட்சியை தவிர மற்ற எல்லாருமே கண்டிப்பாங்க. ஏன்னா ஆதாரபூர்வமாக எடுத்து வெளியிடப்பட்டது. ராகுல் காந்தி அதை ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்றாரு. 7ஆம் தேதி நடக்குது அது. இவங்களுடைய மாநாடு என்னைக்கு நடக்குது? 22ஆம் தேதி நடக்குது. 15 நாள் இந்த நாட்டில் பெரிய விவாதத்துக்குரியது இது ஒன்று. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பீகாரில் நடக்கக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அது அந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம், இது ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா அது உச்சநீதிமன்றத்திலே கேஸ் நடக்குது. 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கிட்டாங்க. அது மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 30 நாள் சிறையை வச்சு 10 நீக்கிடலாம் அப்படின்றது, அதனால யார் மேலே வேணாலும் பாயும் அப்படியான ஒரு இது. இதை பற்றி பாருங்க, ஒரு மென்ஷனே இல்லை. இந்த நாடு விவாதிக்கக்கூடிய இவ்வளோ பெரிய பிரச்சனையில நீங்க அவங்க bjpயை நீங்க எந்த இடத்துலையுமே கண்டிக்கல. உங்களுடைய கொள்கை எதிரின்னு சொல்றதுக்கான அத்தாட்சி இது இல்லை. எங்க இருக்குது?
முஸ்லிம்களை நீங்க இல்லாம ஆக்கிருவீங்களா மோடிஜி அப்படின்னு ஒரு வரி பேசுறாரு.
இல்லைங்க, அந்த சவடால் அது. அதெல்லாம் யாரும் ஒன்றும் ஏமாந்துட போறது இல்லை. அவங்களுக்கு நல்லா தெரியும் நீ யார் அப்படின்றது.
முஸ்லிம்ஸ்லாம் இதெல்லாம் ஒரு வரியில் நம்பிட மாட்டாங்க.
இவர் போயிட்டு அந்த இதில் கலந்துக்கிட்டார் இல்லையா, அதுவே வந்துட்டு இஸ்லாத்தை அவமதிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆமாம் ஆமாம் அதெல்லாம் செஞ்சதை வந்துட்டு இல்லை அது ராயப்பேட்டையில் ஏற்பாடு பண்ணி பண்ணாங்க.
தொழுகெல்லாம் செஞ்சாரு இங்க தானே சைதாப்பேட்டை, இங்க இந்த பெரிய ராயப்பேட்டையில.
அதை வந்துட்டு ஒரு கண்டிச்சு ஒரு முஸ்லீம் கிளர்ஜியை ஒருத்தர் பேசியிருக்காரு, அது விட்டுருங்க. அதனால ஏமாறலாம் மாட்டாங்க, அது வேற. இவர் பண்ணக்கூடியது என்னன்னா, அந்த பாரதிய ஜனதா கட்சி கொள்கை ரீதியான எதிரின்னு சொன்னாரு. இதுதான் ரொம்ப முக்கியம். நாட்டு மக்களுடைய வாக்கு பறிப்பை விட பெரிய ஒரு அஃபென்சிவ் வேறு எது இருக்கு? குற்றம் செயல் வேறு எது இருக்கு? நல்லா யோசிச்சு பாருங்க நீங்க. அப்புறம் இது ஒரு ஒவ்வொரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் அமைச்சர்களை பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அது. நீ ஆட்சிக்கு வருவேன்னு சொல்றிய, உன் மேலேயும் ஒரு வழக்கு போட்டு உன்னையும் உள்ளார வச்சுட்டு, ஏன்னா பர்மிஷன் கொடுக்க போறாரு ஆளுநர், உள்ளார வச்சுட்டு 30 நாள்ல பிடிக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ நீ? ரைட்டா? ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்த்து நீ சொன்ன. இது ஒரே நாடு தான், ஆனால் தமிழ்நாடுன்றது ஒரு தனித்தன்மை உண்டு, கேரளாவுக்கு தனித்தன்மை உண்டு. கல்வி திட்டம் வந்துட்டு கல்வி அதிகாரம் வந்துட்டு மாநில பட்டியலை கொண்டு வரணும் அப்படின்னு நீட்டை பற்றிய முதல் எதிர்ப்பை பதிவு பண்ணதே vijay தான். அப்புறம் அப்படியே மாறினார் அதிமுக மாதிரி, எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டு விட்டாங்க. புரியுதுங்களா? ஸோ இவருடைய நோக்கம் என்ன அப்படின்னம்னா, amit shah னுடைய நோக்கம் என்னவோ எடப்பாடியினுடைய நோக்கம் என்னவோ அதே தான் vijayக்கும் நோக்கம். ஆன்டி dmk, அவ்வளோதான். ஸோ இவருக்கு வந்துட்டு முதலமைச்சர் ஆகிட போறாரு, அதெல்லாம் எனக்கு ஷியூராக தெரியும், நம்மளுக்கு தான் ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படிலாம் இருந்தால் அதிமுக பேசியிருப்பாரா, நெகோஷியேட் பண்ணியிருப்பாங்களா இவங்க? என்கிட்ட தானே சொல்கிறாரு அவர், அதிமுக பேசி ரெண்டு பேரும் நின்று இவரை முதலமைச்சராக ஒத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. பாஜக இவங்களை வந்துட்டு ஏப்ரலில் மிரட்டி கூட்டணி கொண்டு வர்றது வரைக்கும் இவங்க பேசிட்டு இருந்தது யாரோட? 6 மாதம் ஏடிஎம் கூட பேசினாங்க.
ஏடிஎம்கேயோட தான்.
ஸோ இவருக்கு முதலமைச்சர் ஆயிட முடியும் அப்படின்ற நம்பிக்கையெல்லாம் vijayக்கு இருக்குது அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அட்டர் லை, உண்மை உள்ள உண்மையே கிடையாது.
அப்ப எடப்பாடி முதலமைச்சர், இவர் டெப்டி சிஎம்ங்கிற மாதிரி போயிட்டாங்க.
அந்த இல்லை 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 அதெல்லாம் எதுவுமே இல்லை.
அப்படிலாம் இல்லை,
இவங்க பேசுறாங்க, கூட்டணி தான் பேசுறாங்க. ஐயா ஐயா எங்க அவர் விட்டு கொடுப்பாரா?
6 மாசமா பேசி எடுபடல.
அதிமுக அப்படின்ற 50 ஆண்டு கால கட்சி நேற்று முளைச்ச ஒரு தாவேக்காக்கு வந்துட்டு விட்டு கொடுத்துட்டு அது ரெண்டாவது உட்காருமா? புரியுதுங்களா? இவங்களுக்கு முதல்ல கூட்டணி தேவை, கூட்டணி வழியாக பாக்ஸ் தேவை. புரியுதுங்களா? நோட்டும் ஓட்டும் தான் இவங்களுக்கு புரிய தவிர வேறு எதுவும், சீட்டும் நோட்டும் தான் புரிய தவிர வேறு எதுவுமே இல்லை. இதுக்கு தான் பண்ணாங்க. ஆனால் bjp நடுவில் போந்தான், தன்னை தனிமைப்படுத்திட்டு காலி பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக அவன் அதிமுக போயிட்டான். இவரால் போக முடியல, ஏன்னா கொள்கை எதுன்னு சொல்லிட்டார் இல்லையா, மாட்டிக்கிட்டார், அவ்வளோதான். இப்போ இவருக்கு இருக்கிற ஒரே ஏஜெண்டா dmkவை தோற்கடிக்கிறது. என்ன நோக்கத்தில் வந்துட்டு இங்கே amit shah பாஜகவோட கூட்டணி வச்சாரோ அதே நோக்கம்தான் vijayக்கும். vijay ஒரு bjp எதிர்ப்பாளர், ஒரு மதவாத எதிர்ப்பாளர். இவரும் கிட்டத்தட்ட எதிர்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா சீமான் மாதிரியே வழுக்கிக்கிட்டு bjpக்கு ஆதரவான டோன்ல தான் பேச போறாரு.
அந்த மாதிரி போயிடுவாரா?
அவர் பண்ண ஏமாத்துதல் என்ன அப்படின்னம்னா பெரியாரையும் அம்பேத்கரையும் காட்டுறது.
இவர் காமராஜரை காட்டுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாவையும் எம்ஜிஆரையும் காட்டுறாரு. எம்ஜிஆர் வெளில வந்தார்ல, அதிமுக விட்டு வெளில வந்தார்ல, வெளில வந்து திண்டுக்கல் தேர்தலில் போட்டிட்டார்ல. அப்போ பெருந்தலைவர் காமராஜரும் இருந்தார், போட்டிட்டாரு. பழைய காங்கிரஸ் போட்டிட்டுது. என்எஸ்வி சித்தன் அவங்களுடைய வேட்பாளர்.
சிந்தன் மூணாவது ஆளு, ரெண்டாவது இடம் திமுக தான் மூணாவது இடம் போயிருச்சு.
ஆமாம், ரெண்டாவது இடம்.
பொன்முத்துராமலிங்கம்.
அப்போ இவர் வந்துட்டு ஒரே குட்டையில் ஒரு மட்டைகள் அப்படின்னாரு.
ஆமா,
எம்ஜிஆர் பாஞ்சாரு. யாரை பார்த்து சொன்னீங்கன்னா ஊழல் குற்றச்சாட்டை சொல்லிட்டு அதனால வெளியேற்றப்பட்டவன் நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேன், யாரை பார்த்து நீங்கள் என்ன சார்ஜ் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து போட்டிட்டார். அவர் தான் ஜெயிச்சார். 2,48,000 ஓட்டு. அடுத்தது தான் இவர் யாரு, பெருந்தலைவர் இல்லை, பெருந்தலைவர் காமராஜருடைய கேண்டிடேட்டு 1,60,000.
பொன்முத்துராமலிங்கம்.
பொன்முத்துராமலிங்கம் டெபாசிட் அவுட்டு 90,000. புரியுதுங்களா? நீ இன்னும் எம்ஜிஆரையும் காமராஜரையும் ஒன்றா வைக்கிற. அண்ணா 67 77 பார்த்தீங்கன்னா அட்டறியாமல் அந்த டிசைன். 67ல் அண்ணா வந்துட்டு திடீர்னு வந்துட்டு ஆட்சி பிடிச்சிட்டாரா அண்ணா. 57ல் போட்டிட்டுறாங்க, 62ல் போட்டிட்டுறாங்க. முதல்ல 15 இடம், அப்புறம் 50 இடம், 67ல் வரும்போது 8 கட்சி கூட்டணி, அப்போ இருந்த அரிசி பஞ்சம், இந்திய எதிர்ப்பு, எம்ஜிஆர் சுடப்பட்டது எல்லாம் சேர்ந்து தான் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு வெற்றிகரமாக அமையுது. 77ல் பார்த்தீங்க அப்படின்னா காமராஜர் இல்லை. இவங்களுக்கு பல பேருக்கு தெரியல, அப்படியே எம்ஜிஆர் தனித்த பலத்தில் வந்துட்டார் அப்படின்னு. திமுக நோட்டில் ஓட்டுல எல்லாம் எந்த விதமான சேதாரமும் ஏற்படலை, ரொம்ப கம்மி தான். ஆனால் பழைய காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருந்தது இல்லையா 75 வரைக்கும், அது காமராஜர் இல்லாததுக்கு அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சதஞ்சு ஒரு பகுதி வந்துட்டு ஜனதாவாயிடுச்சு, மற்ற பகுதி மக்களாக இருந்த கட்சி அப்படி போயிடுச்சு, ஒரு இன்னொரு பகுதி இந்திரா காங்கிரஸோட மெர்ஜ் ஆயிடுச்சு. பொதுவாக அந்த ஓட்டு என்ன பண்ணிடுச்சு, எம்ஜிஆருக்கு போயிடுச்சு, ஆன்டி dmk எம்ஜிஆருக்கு போயிடுச்சு. பார்த்தீங்க அப்படின்னம்னா திமுக அதிமுக ஓட்டு சமபரத்தில் இருக்கும் கிட்டத்தட்ட. நீங்கள் எடுத்து பாருங்க அதை. திமுக பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கணும்ல, இல்லையே. திமுக 48 சீட்டு பிடிச்சாங்க, இவர் 169 இடம். இப்படிதான். அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னம்னா காமராஜர் இல்லாத ஒரு இடம், அதை ஓட்டு ஷிஃப்ட் ஆச்சு, எல்லாம் சேர்த்து எம்ஜிஆர் ஜெயிச்சாரு. இப்போ இவருக்கு என்ன இருக்குது இந்த மாதிரி
காங்கிரஸுக்கு தான் இழப்பு எம்ஜிஆர் உருவாக்குனது உண்மைதானே?
காங்கிரஸ் காண போன காங்கிரஸ் அது அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எழுந்திருக்கவே இல்லை. அது சிலர்லாம் சொல்லுவாங்க 70-77% ஓட்டுன்னு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. காங்கிரஸ் முடிஞ்சு போச்சு, இல்லாத ஆகி போச்சு, அவ்வளோதான். ஸோ
ஸோ விஜய்கிட்ட வந்து எந்த கொள்கை தெளிவும் இல்லை. இவரும் கடைசியில் ஒரு bjp.
இல்லை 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 vijay நான் அது தெளிவில்லைன்றது வேற விஷயம், தெளிவு பெறலாம். ஆனால் இவர் நாணயமா இல்லைன்றதை நான் சொல்ல வரேன். இவர் ஒரு அப்ஜெக்டிவோட இறக்கி வைக்கப்பட்டவர், தேர்தல் இறக்கப்பட்டவர், தேர்தல் அரசியல் இறக்கப்பட்டவர். இவருடைய குறி பாஜக கிடையவே கிடையாது. இவர் ஒரு ஆன்டி பாஜக சென்டிமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா தமிழ்நாட்டில், அதை பயன்படுத்துறதுக்காக இவர் பாஜக எனது கொள்கை எதிரின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அதை மார்க்கெட் பண்றாரு.
உங்களுடைய ஊடகத்தின் வழியாக நான் அது உறுதியாக நான் சொல்ல வரேன். அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னம்னா ஆன்டி dmk. எப்படி சீமான் பேசுறாரோ அதே மாதிரிதான் vijay. புரியுதுங்களா? இவருக்கு வந்து பெரியார் பற்று அம்பேத்கர் பற்றுலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னா பெரியாரை பற்றி சீமான் அந்த போர்டு போட்ட போது ஏன் இவர் எதிர்த்து அறிக்கை விடலை? புரியுதுங்களா? பரந்தூர் விவகாரத்தில் கூட இவர் வந்துட்டு மாநில அரசு தான் சார்ஜ் பண்றாரு, இந்திய ஒன்றிய அரசு தானே ஃபண்டிங் கொடுக்குது, ஏன் அதை எதிர்த்து பேசல?
ஏன் டங்ஸ்டன் விஷயத்துல வந்துட்டு பேசல? ஒரு ஆதரவு நிலைப்பாடு கூட எடுக்கலையே, ஏன்? ஸோ இதெல்லாம் தாவேக்கானுடைய தொண்டர்கள்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும். நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு ஆன்டி bjp தமிழர் அரசியலுக்காக ஒரு கடை. தமிழ்நாடு சந்திக்கக்கூடிய அரசியல் கடுமையானது, ஒவ்வொரு இடத்துலையும் கடுமையான அரசியல். நாங்கள்லாம் சும்மா உட்காந்துட்டு பேசல. அதனால சொல்ல வரேன், தயவு செய்து இவரை முதல்ல இப்படி பாருங்க, இவருடைய ஒரு ஒரு செயல்பாடு பாருங்க. ஒரு மாநில அரசியலை பண்ணும் போதும் கூட மாநிலத்தினுடைய உரிமை தொடர்பா ஒன்றிய அரசோட எந்த விதமான மோதலும் இல்லாம பண்ணக்கூடியது மாநில நலன் காக்க அரசியல் கிடையவே கிடையாது.
ஓ, டெல்லியோட ஆளு தான் அவர், டெல்லியால் இறக்கி விடப்பட்டது.
bjp யை வந்துட்டு இவர் எதிர்க்க மாட்டாரு அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கங்க போங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான் விஜயோடைய.
அவ்வளவுதான், அவ்வளவுதான் விஜயனுடைய இது.
அதுக்கு மேலே விஜய்கிட்ட ஒன்றும் பெருசா.
நீங்க விஜயை நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஏமாறுவீங்க. அவ்வளவுதான்.
ஸ்தாபன காங்கிரஸ்லேருந்து இப்போ தொடங்கி இருக்கக்கூடிய vijay வரையும் பல்வேறு புதிய கட்சிகள், பழைய கட்சி எல்லாத்தையும் பார்த்தவர் என்ற பத்திரிகையாளர்கள் அடிப்படையிலும் உங்களுடைய பார்வைகளை ரொம்ப விரிவாகவே முன் வச்சிங்க.
நன்றி.